வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாம் சூப்பரா இருப்பீங்க நான் நம்புறேன். இந்த வீடியோ பதிவுல வந்து நம்ம எதை பண்ணி பார்க்க போறோம் அப்படின்னா, கேன்சர் எப்படி வருது, எதனால வருது. சென்ற வீடியோ பதிவுல கேன்சர்னா என்ன, கேன்சர் செல்கள் நார்மல் செல்கள்ல இருந்து எப்படி மாறுபட்டது, இந்த மாதிரி பல வகையான வித்தியாசங்களை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவுல கேன்சர் ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ that அடுத்த வீடியோ பதிவுல நம்ம கேன்சர் எப்படி வராம தடுத்துக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து கேன்சர் காஸ் பண்ணக்கூடிய சப்ஸ்டன்சஸ், அதை வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா கார்சினோஜன். கார்சினோஜன் அப்படின்னா எந்த ஒரு பொருள் வந்து கேன்சரை விளைவிக்கக்கூடிய தன்மை இருக்குதோ அதை வந்து நம்ம கார்சினோஜன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இது என்னென்ன சப்ஸ்டன்சஸ் அப்படிங்கிறது எப்படி கிளாசிஃபை பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, International Agency for Research on Cancer அப்படின்னு சொல்லி W H O, World Health Organization, உலக சுமா சுகாதார அமைப்பினுடைய ஒரு பார்ட். அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்சினோஜன் கேன்சர் விளைவிக்கக்கூடிய சப்ஸ்டன்சஸை நான்கு குரூப்ல வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து group one, group two A, two B, அதுக்கப்புறம் த்ரீ. குரூப் ஒன்னுனா என்னன்னு சொல்றாங்க, கார்சினோஜெனிக் டு ஹியூமன்ஸ். இது வந்து கண்டிப்பா ஹியூமன்ஸுக்கு கேன்சர் காஸ் பண்ணும் அப்படிங்கறத சொல்றாங்க. அது வந்து நூத்தி முப்பத்தஞ்சு ஏஜென்ட்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி குரூப் டூ ஏ அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ராபப்ளி கார்சினோஜெனிக், இது வந்து கேன்சர் காஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தொண்ணூத்தஞ்சு ஏஜென்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது குரூப் டூ பில பாசிபிளி கார்சினோஜெனிக், இது வந்து கேன்சர் காஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னூத்தி இருபத்தி மூணு ஏஜென்ட்ஸ் பொருட்களை வந்து கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. குரூப் த்ரீல not classifiable as to its carcinogenicity to humans அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறு ஏஜென்ட்ஸ். அதாவது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்ல முடியாது, இதனால கேன்சர் வரும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது, இதனால கேன்சர் வராதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு இது விஷயத்தை வந்து குரூப் த்ரீல போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதுல மெயினாக குரூப் ஒன்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான திங்ஸ் மட்டும் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த கேன்சரை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று வந்து ஸ்பொராடிக், இன்னொன்று வந்து இன்ஹெரிட்டட் ஆர் ஹெரிடிட்ரி. எப்போ கேன்சர்னு சொன்னாலுமே எல்லாரும் மனசுல இப்போ கேன்சர் வரதுக்கான காரணம் என்ன, இது வந்து ஜெனடிக்ஸ் தான், பரம்பரை பரம்பரையா வருது, ஃபேமிலியில இருந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி genetic cancer, inherited or hereditary cancer வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் தான். மிச்சம் இருக்க ninety to ninety five percent வந்து பார்த்தீங்கன்னா Sporadic cancer. Sporadic cancer அப்படிங்கிறது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் வந்து ஒரு சான்ஸ்னால வருது. எப்படி? Due to factors encounter during a person's life time. ஒருத்தர் அவருடைய வாழ்நாள் முழுக்க எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய மல்டிபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு விளைவாக அப்படி அமைவது தான் வந்து Sporadic Cancer. இதுதான் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சொமேட்டிக் மியூட்டேஷன், அதாவது நம்ம பாடி செல்ஸ்ல இருக்கக்கூடிய நம்ம அதுக்கான ஜீன்ஸ் வந்து ஜெனட்டிக்கலான அந்த கேன்சர் வரதுக்கான எந்த விதமான அறிகுறியும் கிடையாது. பட் ஆனால் நமக்கு நம்மளுடைய பாடி செல்ல அந்த கேன்சருக்கான டேமேஜ் அறிகுறி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஹெரிட்டட் ஆர் ஹெரிடிட்டரி கேன்சர்ஸ், இது அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே அந்த கேன்சருக்கான ஜீனோட பிறந்திருக்காங்க.
அப்படின்னு அர்த்தம். இதுல கேன்சர் ஜீன் இருக்க எல்லாருக்கும் கேன்சர் வருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. பட் ஆனால் கேன்சர் ஜீன் இருந்தால் அந்த கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல தான் எபிஜெனடிக்ஸ் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் உங்களுக்கு நிறைய வருது. ஃப்ரீ ரேடிக்கல் ஃபார்மேஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல சொல்ல வேண்டியிருக்கு. அதை மேபி அப்கமிங் வீடியோஸ்ல நான் சொல்றேன். அதுல ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னா நீங்க கமெண்ட் லீவ் பண்ணுங்க, பார்க்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இது பரம்பரை பரம்பரையா ஃபேமிலிக்குள்ள வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த கேன்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா Sporadic கேன்சர்ஸை விட யங் ஏஜ், சின்ன வயசுல அக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா Sporadic கேன்சர்ஸ்ல அந்த நம்ம நேற்று வந்து பார்த்தோம் இல்லைங்களா, டிஎன்ஏ டேமேஜ் ஆகும். டிஎன்ஏ டேமேஜ் ஆனாலும் அதை வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கான பல வகையான மெக்கானிசம் இருக்கு. பட் ஆனா இந்த இன்ஹெரிட்டட் ஹெரிடிட்டி கேன்சர்னா டிஎன்ஏ டேமேஜ் ஆக தேவையில்ல, கேன்சர் ஜீன் ஆல்ரெடி இருக்குது. அப்போ வந்து எல்லா ஜீனையும் மொத்த செல் பாடியில இருக்க அத்தனை செல்லையுமே கேன்சர் ஜீன், கேன்சருக்கான ஜீன் இருக்கு. அப்ப அத்தனை செல்லையும் எதுவும் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால அவங்களுக்கு யங் ஏஜ்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது பேசிக்கலா ஜெர்ம் லைன் மியூட்டேஷன், கருவுல இருக்கும் போதே அந்த பிரச்சனைனால உங்களுக்கு வந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ கேன்சர் ஜீனுங்கும் போது நம்ம பல வகையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு கேன்சர் ஜீன் இருக்கு அப்படின்னா ஃபாதர் மதர்னு சேர்ந்து இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜீன்ஸ் வந்து பல பேருக்கு இன்ஹெரிட் ஆகலாம், இன்ஹெரிட் ஆகாமலையும் போகலாம். ஸோ அந்த மாதிரி அந்த கேன்சர் ஜீன் அம்மாவுக்கு இருக்கு, அப்பாவுக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேல் சைல்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிஆர்சிஏ பிரெஸ்ட் கேன்சருக்கான ஜீனுங்கிறது அவங்களுக்கு ஒரு விஷயமா இருக்காது. ஸோ அந்த மாதிரி பல வகையான ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஸோ அது ஒருத்தங்களுக்கு கேன்சர் இருந்தால் அதில் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வருமா, அடுத்த ஜென்ரேஷன் அந்த கேன்சர் ஜீன் வந்தாலும் அது வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பல வகையான விஷயம் இருக்குது. இதில் வந்து மெர்லின் மன்ரோவோட கேஸ் வந்து நம்ம சிக்னிஃபிகண்டாக எடுத்துக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரெஸ்ட்டையும் ஓவரிஸையும் வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கேன்சர் ஜீன் இருந்ததுனால அவங்களுக்கு கேன்சர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்காக. சரிங்களா? ஸோ கேன்சர் வரதுக்கான காமன் காசஸ் என்ன என்ன இதில் வந்து நம்ம குரூப் ஒன்ல இருக்கக்கூடிய காமன் ஏஜென்ட்ஸ் பார்க்கலாம். ஏன்னா குரூப் ஒன்லேயே நான் சொன்ன உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ஏஜென்ட்ஸ் சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி பல முந்நூறு ஐநூறு ஏஜென்ட்ஸ் இருக்கு. அத்தனை ஏஜென்ட்ஸ் பார்க்க முடியாது. அதெல்லாம் மேஜரான ஏஜென்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டொபாக்கோ அண்ட் டொபாக்கோ ஸ்மோக், புகையிலை, புகையினால வரக்கூடிய ஸ்மோக். இது வந்து எப்படி பார்த்தீங்க, ஸ்மோக்கிங், சிகரெட் பிடிக்கிறதுனால, பீடி இந்த மாதிரி விஷயத்தினால, இல்லை நம்ம ஸ்மோக்கிங் பிடிக்கல, இல்லை passive smoking, second hand smoke, நம்ம வீட்டில் இருக்கவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ள புகை பிடிக்கிறாங்க, அந்த புகையை நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ எப்படி பான், குட்கா இந்த மாதிரி புகையிலை வந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. எஸ்பெஷலாக இந்த ஓரல் கேன்சர், ஸ்மோக்கிங் பண்றவங்களுக்கு லங் கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? குடிப்பழக்கம் அதுவும் வந்து கேன்சருக்கான ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு மீட், எஸ்பெஷலாக நம்ம இந்தியாவில் ப்ராசஸ்டு மீட் நம்ம பெருசாக அவ்வளோக்கா பார்க்கறதில்ல. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் மீட் ரொம்ப common, hot sausage, hot dog இது எல்லாமே. இது எஸ்பெஷலாக கோலோரெக்டல் கேன்சரும் ஸ்டொமக் கேன்சருக்கான காரணமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா யூவி ரேடியேஷன், சன்லைட்லேருந்து வரக்கூடிய அல்ட்ரா ரேடியேஷன் ஸ்கின் கேன்சரில் வருது. ப்ளஸ் அவுட்டோர் ஏர் பொல்யூஷன்னால வந்து நமக்கு லங் கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆஸ்பெஸ்டாஸ் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, ரூஃபுக்கு அந்த மாதிரி பில்டிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா லங் கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. Viruses and bacteria like human papilloma virus, இதுதான் வந்து செர்விக்கல் கேன்சர் காரணமாக இருக்குது. Hepatitis B and hepatitis C virus வந்து பார்த்தீங்கன்னா லிவர் கேன்சர் காரணமாக இருக்குது. ஹெலிகோபாக்டர் பைலோரை இது வந்து கேஸ்ட்ரிக் அல்சர் வரதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயம். இதனால ஸ்டொமக் கேன்சர் கூட வரலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸ் மற்றும் ஆக்குபேஷனல் எக்ஸ்போஷர்னால வந்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பென்சீன், ஃபார்மால்டிஹைட், குரோமியம் காம்பவுண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள். வுட் டஸ்ட், இந்த ஃபர்னிச்சர்ல பண்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த வுட் டஸ்ட் இன்ஹேல் பண்றதுனால அதனாலையும் நமக்கு கேன்சர் வரதுக்கு இருக்கு. அயனைசிங் ரேடியேஷன், அயனைசிங் ரேடியேஷன் சொன்னாலே எல்லாருமே இப்போ சிடி ஸ்கேன் பண்ணா கேன்சர் வருமா, எம்ஆர்ஐ பண்ணா கேன்சர் வருமா, பெட் சிடி பண்ணா கேன்சர் வருமான்னு கேட்டீங்க. எல்லா சவாலும் எல்லா கொஸ்டினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆன்சர் ஆல்ரெடி பல வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல மேலே ஐ பட்டன்லையும் தரேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இப்போ நான் குடிக்கிறேனே, எனக்கு ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கு, இல்லை எனக்கு வந்து Hepatitis பி வைரஸ் இருக்கு, Hepatitis பி வைரஸ் பற்றி நான் வீடியோவில் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, ஓகேங்களா? அந்த இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா எனக்கு கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா? அடுத்த கேள்வி எல்லாரும் பயந்துட்டு கேட்பீங்க. ஸோ அப்படி கிடையாதுங்க. எல்லாருக்குமே இப்போ பல வருஷம் நீங்களே பார்த்துருப்பீங்க, முப்பது வருஷம் சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு வராது, சிகரெட்டே பிடிக்காதவனுக்கு கூட கேன்சர் வரும். ஸோ இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ப்ளஸ் லெவல் ஆஃப் எக்ஸ்போஷர் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு டியூரேஷன் எத்தனை வருஷம் பிடிச்சிருக்காங்க, அவங்க என்ன டைப் ஆஃப் எக்ஸ்போஷருங்கிறத பொறுத்து, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரெட் மீட், எஸ்பெஷலாக இந்த பீஃபு, போர்க்கு, கோட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்னிக்கறி சாப்பிட்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து group two A probable carcinogens. Group one மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, பட் ஆனால் ப்ராபபிளாக இருக்குது. இது தடுக்கிறதுக்கு நம்ம கம்மியான அளவு சாப்பிடலாம், மிதமான அளவு சாப்பிட்றது சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்கிறதும் உடல் உழைப்பு கம்மியாக இருந்தாலும் அதுவுமே வந்து நமக்கு கேன்சர் பண்ணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நைட் டியூட்டிஸ் ஒர்க் பண்ணுறவங்க, ஷிஃப்ட் டியூட்டிஸில் ஒர்க் பண்ணுறவங்க, எஸ்பெஷலாக இந்த அனஸ்தட்டிஸ்ட் மாதிரி இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்க twenty four hours duty, night duty இந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டிய இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சர்க்காடியன் ரிசம் ரிதம் டிஸ்டர்ப் ஆகிறதுனால அதுவும் ஒரு பாசிபிள் கார்சினோஜன். அதாவது பாசிபிள் கிடையாது, ப்ராபபிள் டூ ஏ, சரிங்களா? பாசிபிள் அண்ட் ப்ராபபிள் வந்து டூ ஏ டூ பின்னு டிஃப்ரெண்ட் ஆச்சு அது பார்த்தீங்களா? அதனால அந்த வேர்ட்ஸ் கூட கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணும். இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா external factors for causing cancer. Internal factors என்ன பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜெனட்டிக்ஸ் ஆர் ஹெரிடிட்ரி, நம்மளுடைய ஜீன்ஸ் பரம்பரை பரம்பரையாக வருது, அது ஒன்று. அடுத்தது ஏஜ், வயது வந்து அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா அந்த மியூட்டேஷன் செல் டிவிஷன் ஆகும்போது அந்த செல் டேமேஜ் வந்து அந்த ஜெனட்டிக் டேமேஜ் ஆகக்கூடிய செல் அந்த நம்மளுடைய ப்ரிவென்டிவ் மெக்கானிசம் எஸ்பேஸ் எஸ்கேப் ஆகி பல அக்குமுலேட் ஆகி அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம நேற்று வீடியோவில் பார்த்தோம், இந்த மாதிரி செல் மல்டிப்ளை ஆகும்போது அதில் டிஎன்ஏ டேமேஜுங்கிறது காமனாக ஏற்படும். அது தடுக்கிறதுக்கான பல வகையான விஷயங்கள் இருக்கு. பட் அதுல இருந்தும் தப்பிச்சு போய் சில ஒன்று ரெண்டு செல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி செல்ஸ் வந்து கியூமுலேட்டிவா over the period of time with age accumulate ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் க்ரானிக்கா இன்ஃப்ளமேஷன், உடல்ல ஏதோ ஒரு வீக்கம், ஏதோ ஒரு டிசீஸ் ப்ராசஸ்னாலேயோ உணவு ப்ராசஸ்னாலேயோ எதனாலேயோ இருக்கக்கூடிய அதனாலையும் கேன்சர் வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இனி வர கூடிய வீடியோ பதிவுகள்ல நம்ம கேன்சரை பத்தி பல வகையான விஷயங்களை டீட்டெயிலாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இதே மாதிரி வேறொரு பயனுள்ள வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவர் அரவிந்த். உங்கள் நல்வாழ்விற்கான வந்தோம். ஓம் சக்தி.